அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் பருவத் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்குண்டான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடை குறிப்புகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் ஏற்கனவே கேட்ட போன போன ஆண்டிற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வினாத்தாள்லேருந்து நிறைய கேள்விகள் வந்திருக்குது. நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ பார்த்துருக்குறோம். அந்த வீடியோவிலேருந்து நிறைய கேள்வி வந்திருக்குது. பழைய கேள்வித்தாளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாவே இந்த தடவை மிக எளிதாக நிறைய மதிப்பெண்களை பெற முடியும். இப்போ அந்த கோடிட்டங்களை நிரப்புக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சென்ற ஆண்டு வினாத்தாள் என்ன இருக்குதோ அதே தான் இங்கேயும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது மதிப்பெண்களுக்கு பக்கமாக பழைய கேள்வித்தாள் தான் கேட்டிருக்கிறாங்க. மிகவும் எளிதான கேள்வித்தாள் தான். இதை வந்து ஓரளவுக்கு தயார் பண்ணியிருந்தாவே மாணவர்கள் வந்து நன்றாக எழுதி நல்ல மதிப்பெண்களை பெற்றிருக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வெளியிட்டுட்டே இருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் பருவத் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்குண்டான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடை குறிப்புகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் ஏற்கனவே கேட்ட போன போன ஆண்டிற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வினாத்தாள்லேருந்து நிறைய கேள்விகள் வந்திருக்குது. நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ பார்த்துருக்குறோம். அந்த வீடியோவிலேருந்து நிறைய கேள்வி வந்திருக்குது. பழைய கேள்வித்தாளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாவே இந்த தடவை மிக எளிதாக நிறைய மதிப்பெண்களை பெற முடியும். இப்போ அந்த கோடிட்டங்களை நிரப்புக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சென்ற ஆண்டு வினாத்தாள் என்ன இருக்குதோ அதே தான் இங்கேயும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது மதிப்பெண்களுக்கு பக்கமாக பழைய கேள்வித்தாள் தான் கேட்டிருக்கிறாங்க. மிகவும் எளிதான கேள்வித்தாள் தான். இதை வந்து ஓரளவுக்கு தயார் பண்ணியிருந்தாவே மாணவர்கள் வந்து நன்றாக எழுதி நல்ல மதிப்பெண்களை பெற்றிருக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வெளியிட்டுட்டே இருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் பருவத் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்குண்டான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடை குறிப்புகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் ஏற்கனவே கேட்ட போன போன ஆண்டிற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வினாத்தாள்லேருந்து நிறைய கேள்விகள் வந்திருக்குது. நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ பார்த்துருக்குறோம். அந்த வீடியோவிலேருந்து நிறைய கேள்வி வந்திருக்குது. பழைய கேள்வித்தாளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாவே இந்த தடவை மிக எளிதாக நிறைய மதிப்பெண்களை பெற முடியும். இப்போ அந்த கோடிட்டங்களை நிரப்புக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சென்ற ஆண்டு வினாத்தாள் என்ன இருக்குதோ அதே தான் இங்கேயும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது மதிப்பெண்களுக்கு பக்கமாக பழைய கேள்வித்தாள் தான் கேட்டிருக்கிறாங்க. மிகவும் எளிதான கேள்வித்தாள் தான். இதை வந்து ஓரளவுக்கு தயார் பண்ணியிருந்தாவே மாணவர்கள் வந்து நன்றாக எழுதி நல்ல மதிப்பெண்களை பெற்றிருக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வெளியிட்டுட்டே இருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் பருவத் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்குண்டான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடை குறிப்புகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் ஏற்கனவே கேட்ட போன போன ஆண்டிற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வினாத்தாள்லேருந்து நிறைய கேள்விகள் வந்திருக்குது. நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ பார்த்துருக்குறோம். அந்த வீடியோவிலேருந்து நிறைய கேள்வி வந்திருக்குது. பழைய கேள்வித்தாளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாவே இந்த தடவை மிக எளிதாக நிறைய மதிப்பெண்களை பெற முடியும். இப்போ அந்த கோடிட்டங்களை நிரப்புக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சென்ற ஆண்டு வினாத்தாள் என்ன இருக்குதோ அதே தான்.